வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எனேபிள் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து இது ஏன் நம்ம இப்போ மெம்பர்ஷிப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான எனேபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி, இது வரைக்கும் நம்மளுக்கு மானிட்டேஷன் அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்மளுக்கு வரல. அதனால பார்த்திங்கன்னா இந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் வேலிடிட்டி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் எப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப் ஜாயிண்ட் இது பார்த்திங்கன்னா dear lottery guessing 7.5 சேனல்ன்றது உங்களுக்கு dear lottery guessing சேனலில் இருக்கும். Kerala lottery guessing சேனல் கிடையாது, dear lottery guessing channel. Kerala lottery guessing சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். dear lottery guessing சேனலில் நீங்கள் dear lottery guessing சேனல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும் கண்டிப்பாக. அது ஜாயின் பட்டன் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட்டு அப்படின்னு போட்டு 299 ரூபா இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். அது கிஃப்ட்டு யாராச்சும் கொடுக்கணும்னு நினச்சா அந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் அது முன்னாடிலேருந்தே எனபிள் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் பட்டனில் ரெண்டாவதாக கீழே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு போட்டு 799 ரூபா 799 அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து நம்மளோட பிளான், ஓகேங்களா. இது வந்து 1 மந்த் வேலிடிட்டி, ஓகேங்களா. இந்த ஆல் போர்டு கேசிங் வந்து 1 மந்த் வேலிடிட்டி. இது 799 ரூபா. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கேசிங் நம்ம கொடுக்குறோம். இது எந்தெந்த ஷோவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி, kl 3 மணி அதுவும் சேர்த்து நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். மொத்தம் 4 ஷோவுக்கும் சிங்கிள் நம்பர், அதாவது ஆல் போர்டில் கிடைக்கிற சிங்கிள் நம்பரை வந்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம இப்போது 1 மணிக்கு வந்து இப்போ 1ஆம் நம்பர் கிடைக்குதுன்னா இப்படி 1ஆம் நம்பர் கொடுத்துருவேன். அதே மாதிரி இப்போ 6 மணிக்கு ஒரு 2ஆம் நம்பரோ இல்லை 3ஆம் நம்பரோ கிடைக்கிது அப்படின்னா அப்படி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று 4ஆம் நம்பர் அப்படின்னு வச்சுக்கலாம். கேஎலுக்கு ஒரு 4ஆம் நம்பர் அப்படின்னு இந்த மாதிரி சிங்கிளில் உங்களுக்கு வந்து சிங்கிள் போர்டில் வந்து ஹால் போர்டுக்கு வந்து கிடைக்கிற நம்பரை வந்து இந்த மாதிரி கொடுத்துருவேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோவாவோ இல்லை டெக்ஸாவோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி கொடுத்துருவேன் சிங்கிள் போர்டில். அப்படி நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இப்போ 1 மணிக்கு வந்து நான் இப்போ எனக்கு இந்த 1ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏ போர்டில் கிடைக்கிது அப்படின்னா ஏ போர்டு அப்படின்னு 1 pm போட்டு 1ஆம் நம்பர் ஆல் போர்டுன்னு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பர் அப்படின்னு நான் கொடுப்பேன். இது வந்து உங்களுக்கு ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏ போர்டுன்னு கொடுத்துருவேன், ஓகேங்களா. அதே மாதிரி எல்லா ஷோவுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கும் நம்மளுக்கு போர்டு வைஸாக நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டது அப்படின்னா இந்த மாதிரியும் சில டைமில் நான் கொடுப்பேன். எல்லா நாளும் சொல்ல முடியாது. இந்த all board single number guessing மட்டும் டெய்லியும் கொடுத்துருவேன். அது இதில் தான் இந்த ஏபிசியில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு கிடைக்கிற நம்பரை வந்து எப்படியும் நம்ம ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். கிடைக்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லை எப்போ வேணாலும் நம்மளுக்கு இடையில இது வந்து நான் வந்து மொத்தமாக இந்த மாதிரி கொடுத்துருவேன். இடையிலையும் எனக்கு ஸ்ட்ராங்காக வேறு ஏதாவது கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? இது வந்து ஏபிசியில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரும் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு நிறையா இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி எனக்கு ஒரு 2 ஷோவாச்சும் பாஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து இந்த ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்து நான் 2 நாளாக சேனலில் சொல்லிக்கிருந்தேன், கெஸ்ஸிங் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கும் 6 மணிக்கும் நம்மளுக்கு 1ஆம் நம்பர் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே வந்து பாஸ் ஆயிருந்தது. அடுத்து கேஎலுக்கும் 8 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆயிருந்தது. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 ஷோ வந்து கரெக்டாக பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஓகே நண்பா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தோம். நான் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்னு நினச்சி இவ்வளோ நாள் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து நான் எந்த ஒரு முயற்சியை எடுத்துகிட்ருக்கேன். வேணுன்றவங்க இது வந்து வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு வின்னிங் கிடைக்குன்றது நான் வந்து உறுதியாகவும் சொல்லலை. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற கண்டிப்பாக நம்பர்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அதில் வின்னிங் சில நாள் கிடைக்கும், சில நாள் ஃபெயில் ஆகும். இது வந்து 1 மந்த் வேலிடிட்டி இருக்குது உங்களுக்கு. வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரி, ஓகே நண்பா.
இன்னைக்கு பாருங்கள், 4/3/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 3/3/2024க்கான dear lottery க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கை வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ரா ஆகுதுன்பா. சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. ரேட் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க நண்பா. நீ பாருங்கள்,
1 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 700. இந்த 700க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 0 பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு 0 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 0 வந்து பாஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் நம்மளுக்கு 08லேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து 08 ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். ரொம்பவே சூப்பராக பார்த்திங்கன்னா 0 வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு 0 ஆல் போர்டில் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 போர்டு வந்து வெற்றி எடுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி 3 ஷோவிலையும் சேர்த்து நம்ம வந்து எதுலையாச்சும் ஒரு ஷோவில் டபுள்ஸில் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு 4 4 செட்டு தான் நம்ம கொடுக்குறோம். இந்த 4 செட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 0 டபுள்ஸில் பார்த்திங்கன்னா 1 மணிக்கு வந்து நம்மளுக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே 00 தான் கொடுத்துருந்தோம். 8 மணிக்கு வந்து அந்த ரிசல்ட்டில் பாஸ் ஆயிருந்தது. 004க்கு இந்த 00 வந்து நேற்று 8 மணிக்கு பாஸ் ஆயிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 00 பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு வந்து இன்றைக்கி பாஸ் ஆகிருக்குன்பா. டபுள்ஸில் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து இறங்கியிருக்கு. 4 4 நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்து பாஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு 1 மணிக்கு கொடுத்துருந்தோம். ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. நான் எதிர்பார்த்தது இதே தான். நான் வந்து 1 மணிக்கு டபுள்ஸில் வந்து 0 இல்லைனா 8 இறங்கிரும் அப்படின்றதுனால தான் 08 கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டபுள்ஸில் 0 வந்து இறங்கிடுச்சு நண்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 6 1. இந்த 3 6 1 பார்த்திங்கன்னா 6 1ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா, பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு சி போர்டு சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 3 6 1க்கு சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 6ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்துருச்சு, மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 6 1 அப்படின்ற ஒரு செட்டு நம்ம கொடுத்துருந்தோம். ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. பிசி வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பிசி நம்மளுக்கு சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 6 1 அப்படின்றது பிசியில் வந்து பாஸ் ஆகிருக்கு உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இது மட்டும்தான் நம்மளுக்கு பிசியில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் கனெக்ட் ஆகலை. நம்ம 5 4லேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். 5 4 பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. 5 4லேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நான் ஆல் போர்டில் கொடுத்துருந்தேன். மிஸ் ஆயிடுச்சுன்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து இதில் கொடுக்குற நம்பர் வந்து மிஸ் ஆகிட்டு இருக்குது. சரி, ஓகே, இது அவ்வளோதான். ஒரு போர்டு வந்து நம்மளுக்கு கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு நேற்று வீடியோலையும் சொல்லியிருந்தேன். நான் வந்து கொஞ்சம் அந்த 004, அதாவது நம்ம நேற்று அடிக்கிற ரிசல்ட்டில் வச்சு நம்ம வந்து கெஸிங் எடுக்கிறோம். அதுலேருந்து நம்மளுக்கு நிறைய கெஸிங் மிஸ் ஆகுது. இந்த 4ஆம் நம்பரை மட்டும் வச்சு நேற்று ரிசல்ட் பார்த்திங்கன்னா 004, இந்த 4ஆம் நம்பரை மட்டும் வச்சு கெஸிங் எடுத்திருக்கோம். அதில் நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 8 மணிக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 5 4 2க்கு பார்த்தீங்கன்னா இந்த 5 4 2 இந்த 3 நம்பருமே கிடச்சிருக்கு. இதில் 2 நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 4ஆம் நம்பர் பி போர்டில் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருக்கோம். அதை தூக்கி ஏ போர்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வெற்றி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடச்சிருக்க வேண்டியது நண்பா. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம வந்து. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4 5 அப்படின்றத கொடுத்துட்டோம். இதை வந்து 5 4 கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் 4 2 4 2 அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. பிசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு 4 2 அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 5 இது ரெண்டும் ஒரே போர்ட்லேருந்து கிடச்சதுனால நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல, மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 2 இங்கே 1, 4 5 இங்கே 1, 4 2 இங்கே 1. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக கொடுத்ததுலேயே பார்த்திங்கன்னா 4 5 ஒரு பாக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா 1 2 3 பாக்ஸில் பார்த்திங்கன்னா சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு. இந்த 4 2 அப்படின்றது பார்த்திங்கன்னா பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. பிசி வந்து 4 2. இது வந்து ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 3 பாக்ஸில் நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. இதில் ஸ்ட்ராங்காக கொடுத்ததுல பார்த்திங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம இன்றைக்கி. 3 நம்பர் கிடச்சிருக்கு, மிஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் 3 4 கொடுத்துருந்தோம். அதில் 4ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. அதுவும் கரெக்டாக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 3ஆம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தேன். 3ஆம் நம்பர் வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 3ஆம் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. 5ஆம் நம்பர் வந்திருக்குது. 5 4 அப்படின்னு கொடுத்துருக்கலாம், இல்லைனா 5 2 அப்படின்னு கொடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். இந்த மூணு நம்பருமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு, நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 8 மணிக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக 2 செட்லேயும் சரி, பாக்ஸ்லேயும் சரி, போர்டு வைஸாகவும் சரி, ஆல் போர்டும் சரி, ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நான் எதிர்பார்த்த நம்பர்ஸ் தான் வரல. 3ஆம் நம்பர் நான் எதிர்பார்த்தேன், அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டபுள்ஸில் கொடுத்தது இன்றைக்கி பாஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளுக்கு 6 மணிக்கு மட்டும்தான், அதுலேயும் ஒரு போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு தான் ஃபெயில் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா 1 மணிக்கும் 8 மணிக்கும் ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப்பில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம கொடுத்திருந்த கெஸிங் பார்த்திங்கன்னா சிங்கிள் போர்டில் 1 மணிக்கு பார்த்திங்கன்னா 0 சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தோம் ஆல் போர்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் சிங்கிள் போர்டில். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. நேற்றும் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், நேற்றும் பாஸ் ஆகிருந்தது. இன்றைக்கும் 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். சிங்கிள் போர்டில் கிடச்ச கெஸிங் வந்து பாஸ் ஆகிருக்கு. நம்ம 2 போர்டில் 2 நம்பர் கேசிங்கில் கொடுத்தது தான் ஃபெயில் ஆயிருக்கு. 5 4 2 நாளுமே ஃபெயில் ஆயிருக்கு. இந்த 2 இதுவும் பாஸ் ஆயிடுச்சுன்பா. Kerala வுக்கும் 8 மணிக்கு மட்டும் மிஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம இந்த இதுதான் டார்கெட் பண்ணி நம்ம வந்து கெஸிங் எடுத்து நமக்கு சொல்கிறோம். மெம்பர்ஷிப்பில் வந்து 4 ஷோவில் ஒரு 2 ஷோவாச்சும் நம்மளுக்கு பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நான் எதிர்பார்த்து நான் வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி கண்டினியூவாக நம்மளுக்கு வெற்றி கிடைச்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கலான்பா எப்படி வருதுன்னு தெரில. வேணுன்றவங்க இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, கட்டாயம் கிடையாதுன்பா. நம்ம பாருங்கள், நாளைக்கு பாருங்கள் 4 2 4 3 2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் பார்க்கலாம் வாங்க. 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 8 7 0 3 8 3 0 4 7 43 48 40 93. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 3003ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 478 470 438 430 978 930. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 438 437. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 03 03லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 03லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 0 தான் நான் கொடுத்துருந்தேன். 430 அப்படின்றது கொடுத்துருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டதுனால 0 வந்து 8ஆம் நம்பராக மாற்றிருக்கேன். உங்களுக்கு 430 அப்படின்றது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அதை கூட ட்ரை பண்ணுறதுனால ட்ரை பண்ணுங்கள். அதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஹார்மோனிக் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 9 0 9 1 9 4 9 2 0 4 0 1 1 4 1 2 5 0. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 4 5 5 4ன்னு வரலாம், 4 9 9 4ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 0 4 9 0 2 9 1 4 9 1 2 5 0 4 5 1 2. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 0 4 9 1 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2 4 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இந்த சி போர்டு ட்ரிக் வந்து கொஞ்சம் பாஸ் ஆகுறதுனால அந்த ட்ரிக்லேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நான் வந்து எதிர்பார்த்து கொடுத்துருக்கேன். 4 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 2 7 3 7 0 7 4 2 0 2 4 6 2 6 3 6 0. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 2 6 6 2ன்னு வரலாம், 2 3 3 2ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 2 0 7 2 4 7 3 0 7 3 4 6 2 0 6 3 4. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 2 0 6 2 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 2 0 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ, ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. நாளைக்கு எப்படி பாஸ் ஆகும்னு நினைக்கிறேன். 0 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சிங்கிள் நம்பரில் கெஸிங் வேணும் அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.